Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பணமழை பொழிய கனகதாரா பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூஜை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மனையை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ரெட் கலர் துணியை போட்டுக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் லக்ஷ்மி தேவி படம் இருக்கும். அந்த படத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. லக்ஷ்மி படத்துக்கு மல்லிப்பூ தாமரைப்பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எனக்கு மல்லிப்பூ கிடைக்கல, அதனால தாமரைப்பூ மட்டும் போட்டுக்கிறேன். தாமரைப்பூவை நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா ஆஃப் அன் ஹவர்லேயே வாடின மாதிரி ஆயிடும். அதுக்கு பதில் இப்படி அதோட இதழ்களை மடக்கி மடக்கி விட்டு போட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக வாடாமல் அப்படியே இருக்கும். எப்பவுமே லக்ஷ்மி பூஜைக்கு மல்லிகைப்பூவும் தாமரையும் ரொம்ப விசேஷமானது. ரெண்டு பூவுமே கிடைக்கலன்னா மறிக்கொழுந்து கிடைக்கும் இல்லையா, அதை போடலாம். அது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அதுவும் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமானது தான். நாம எந்த பூஜை பண்ணாலும் பிள்ளையாருக்கு முதல்ல பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதனால லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி விநாயகர் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெயும் ஏற்றிக்கலாம். ஆனால் நெய் விட்டு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். நெய்வேத்தியத்துக்கு நெல்லிக்காவை வச்சுக்கோங்க. நான் ரெண்டு நெல்லிக்காவை நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். ரெண்டு தான் வைக்கணுமானா இல்லை, எவ்வளோ வேணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த கனகதாரா பூஜைக்கு கனகதாரா ஸ்லோகம் சொல்லணும். அதில் மொத்தம் 21 பாடல்கள் இருக்குது. அந்த 21 பாடல்களுக்கு 21 பூக்களை நாம் வரைஞ்சிக்கணும். அதுக்காக ஒரு டைல் கல் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட டைல் கல் இல்லைன்னா தாம்பால தட்டு கூட எடுத்துக்கலாம். இந்த 21 பூக்களை எப்படி வரையணும்னா, கீழே இருக்க ஃபர்ஸ்ட் ரோல 6 பூக்களும், செகண்ட் ரோல 7 பூக்களும், தேர்ட் ரோல 8 பூக்களும் வரைஞ்சிக்கணும். பூக்களை வரையறதுக்கு முன்னாடி கீழே ஃபர்ஸ்ட் ரோல லெஃப்டில் இருந்து ரைட் சைட் பெரிய பெரிய புள்ளிகளை வச்சுக்கோங்க. அப்படியே மேலே செகண்ட் ரோக்கு போய் ரைட்ல இருந்து லெஃப்ட்டுக்கு 7 புள்ளிகளை வச்சுக்கோங்க. அப்படியே மேலே போய் தேர்ட் ரோக்கு லெஃப்டில் இருந்து ரைட் சைடுக்கு 8 புள்ளிகளை வச்சுக்கோங்க. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்படியே வீடியோவை பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இந்த ஆர்டர்ல தான் நீங்க பூக்களை வரையணும். இந்த பூஜைக்கு நாம 1 ரூபா காயின் யூஸ் பண்ணுவோம். அதையும் இதே ஆர்டர்ல தான் அடுக்கிக்கணும். பூஜை முடிஞ்சு காயின்களை எடுக்கும் போதும் இதே ஆர்டர்ல தான் எடுத்து வைக்கணும். இந்த காயின்களை பத்திரமா எடுத்து பூஜை ரூம்லயே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் பூஜை பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ புள்ளிகளை வச்சு முடிச்சதும் ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுல நான் வரைகிற மாதிரி
தாமரை பூவை வரைஞ்சிக்கோங்க.
இப்படித்தான் பூ வரையணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த மாதிரி பூ வரைய முடியுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஆதிசங்கரர் குருகுலத்துல தங்கி படிச்சுட்டு இருந்த போது பிக்ஷை எடுத்து வந்துதான் அவரும் அவருடைய குருவும் சாப்பிடுவாங்களாம். ஒரு நாள் அப்படி பிக்ஷை எடுக்க போகும்போது ஒரு கூரை வீட்டுக்கு முன்னாடி நின்று பவதி பிக்ஷாந்தேகின்னு சொன்னாராம். அந்த வீட்டுக்குள்ள இருந்த அம்மா வீட்டுல எதுவும் இல்லையேன்னு எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் இன்னைக்கு துவாதசி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சாம். அதாவது அந்த காலத்துல ஏகாதசிக்கு ஃபுல் டே விரதம் இருக்கிறவங்க துவாதசி அன்னைக்கு தான் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்களாம். அப்படி அன்னைக்கு விரதத்தை முடிக்க இருந்த ஒரே ஒரு காஞ்ச நெல்லிக்காவை அந்த அம்மா ஆதிசங்கரர் கிட்ட கொடுத்து, என்கிட்ட கொடுக்க வேற ஒண்ணுமே இல்ல, இதை எடுத்துக்கோப்பான்னு கொடுத்தாங்களாம். அவங்களோட ஏழ்மையான தோற்றத்தையும் தன்கிட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயையும் அவருக்கு கொடுத்த அந்த நல்ல மனசையும் பார்த்து மகாலட்சுமியை வேண்டி 21 பாடல்கள் பாடினாராம். பாடி முடிச்சதும் தங்க நெல்லிக்காய் அந்த வீட்டோட கூரை மேல மழையா பொழிஞ்சுதாம். அதுக்கு தான் கனகத்தாரான்னு பேரு வந்துச்சாம். கனகா அப்படின்னா தங்கம்னு அர்த்தம், தாரானா தொடர்ந்த ஊற்றுன்னு அர்த்தம். அதாவது தொடர்ந்த ஊற்று மாதிரி தங்கம் கொட்டினதால அந்த பேர் வந்துச்சாம். இப்போ 21 ஒரு ரூபா காயின்களை எடுத்து அந்த 21 பூ மேல அந்த ஒண்ணுங்கிறது மேல தெரியிற மாதிரி வச்சு அடுக்கிக்கோங்க. இந்த பூஜைக்கு ஒரு ரூபா காயின் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்ககிட்ட வெள்ளி காயின் இருந்தா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூஜையை 21 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, மகாலட்சுமிக்கு உரித்தான நாளான அக்ஷய திருதியை, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கும் செய்யலாம். முக்கியமா வெள்ளிக்கிழமையில வர சுக்கிர ஓரையான காலையில 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, நைட் 8லேருந்து 9 மணிக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பூஜைக்கு நெல்லிக்காய் மிக மிக விசேஷமானது. அதனால தான் நான் நெல்லிக்காவை நெய்வேத்தியமா வச்சேன். நெல்லிக்காயில நம்ம விளக்கு கூட போடலாம். பூஜை முடிஞ்சதும் இந்த நெல்லிக்காவை பிரசாதமா நாம எல்லாரும் சாப்பிடலாம். இப்போ நாம இந்த ஒரு ஒரு காயின் மேலேயும் ஒரு ஒரு மல்லிப்பூவை வச்சுக்கணும். அதாவது மொத்தம் 21 மல்லிப்பூக்களை வச்சுக்கணும். என்கிட்ட மல்லிப்பூ இல்லைங்கிறதால நான் இந்த பூவை வச்சுக்கிறேன். தாமரை இருந்தா தாமரையோட 21 இதழ்களை எடுத்து அதை கூட வச்சுக்கலாம்.
இப்போ அந்த 2 நெய் விளக்கையும் ஏத்திட்டு மனசுல நம்மளோட குலதெய்வத்தை நல்லா நினைச்சிட்டு பிள்ளையாருக்கும் பூஜை பண்ணிட்டு நாம நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த புக்கை மயிலாப்பூர்ல இருக்க கிரி ட்ரேடிங் ஏஜென்சில தான் வாங்கினேன். இதுல ஃபர்ஸ்ட் பாடலை ஹங்கம் ஹரே புலகபூஷண மாச்சயந்தி பிருங்காங்கனேவ முகுளாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிர பாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா பாடி முடிச்சிட்டு ஃபர்ஸ்டில் இருக்கிற பூவில் இருக்கிற காயின் மேலே கொஞ்சம் குங்குமத்தை போடணும். அப்புறம் ரெண்டாவது பாட்டு சொல்லி முடிச்சதும் ரெண்டாவது காயின் மேலே குங்குமம் போடணும். அப்படியே மூணாவது பாட்டு சொல்லி மூணாவது காயின் மேலே போடணும். இப்படியே 21 பாடல்களை சொல்லி 21 காயின் மேலேயும் குங்குமத்தை போட்டு முடிக்கணும். பாடல்களை சொல்லி முடிச்சதும் தீப தூபங்களை காட்டி பூஜையை முடிச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நாம செஞ்சிட்டே வர்றதால மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த ஸ்லோகம் சான்ஸ்கிரிட்ல மட்டும் இல்லை, தமிழ்லையும் அவைலபிளா இருக்கு. இந்த புக் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, கூகுளில் போய் கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழ்னு போட்டு தேடுங்க, கிடைக்கும். டெய்லி காலையில் உங்கள் வீட்டு டிவியிலேயோ இல்லை ஃபோன்லேயோ இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டு கேளுங்க. இந்த பாடல்களை டெய்லி கேட்க கேட்க லக்ஷ்மி தேவி நிரந்தரமாகவே நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.